நாங்கள் பக்கத்து தோட்டத்துக்கு இந்த மசால் கரணை வெட்டுறதுக்காக போயிருந்தேன். ஏன்னா எங்களுது வந்து மசால் பயிர் எல்லாமே சுத்தமாக முடிஞ்சுச்சு, மழை இல்லாதங்காட்டி எல்லாமே வாடிடுச்சு. அதனால நாங்கள் ஓட்டி விட்டோம், திரும்ப மசால் பயிர் போட்டுக்கலாம் அப்படிங்கிறக்காக. அங்கே வெட்ட போயிருந்தேங்களா, அந்த வீட்டில் வந்துட்டு ஒரு பச்சை கிளி இருந்துச்சு. அவங்க வந்து சின்ன குஞ்சுலேருந்தே வளர்த்திட்டு இருக்காங்களாமா. அது செம்ம அழகாக இருந்துச்சு. அந்த என்ன சொல்கிறது, அதோட மூக்கு ரெட் கலரில் இருக்குன்னு சொல்லுவாங்களே, கொஞ்சம் பிளாக் கலராகவும் இருக்குது. ஆனால் அதோட கலர் காம்பினேஷன் செம்மையாக இருந்துச்சு. அது வந்து என்னை லைட்டாகவும் கடிச்சு வச்சிருச்சு. அது அவ்வளோ நேர்த்தியாக அதை கடிச்சு கடிச்சு சாப்பிடுது. அது என்ன சொல்கிறது, அப்படியே ஒரு கத்தி வச்சு கட் பண்ணால் எப்படி நேர்த்தியாக கட் பண்ணலாம், அந்த மாதிரி அதை எப்படி கட் பண்ணிச்சு. என்னோட கையை அது துண்டு பண்ணியிருக்கும். துண்டுன்னா அந்த தோல் எல்லாமே பிச்சுட்டு இருக்கும். அந்த மாதிரி அதை போய் கட் பண்ண பார்த்து நான் டக்குன்னு கையை எடுத்துட்டேன். லைட்டாக புண்ணாகிற மாதிரி இருந்துச்சு. அப்போ அது அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குமாங்கிறது எனக்கு இப்போதான் தெரியும். யாரெல்லாம் கிளி ரொம்ப பக்கத்தில் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த சோளமெல்லாம் விதைச்சி விட்டுருந்தாங்க. எதுக்காகன்னா அந்த கிளிக்காகவும் அப்புறம் அவங்க தோட்டத்துக்கு யூஸ்க்காகவும் வச்சுருக்காங்க அப்படின்னாங்க. நாங்கள் இது வந்து என்ன சொல்லுவோம்னா, மினுங்கிருச்சு, கம்பு மினுங்கி இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அந்த முத்த ஆரம்பிக்குதுன்னு சொல்லுவாங்களா, அதுக்கு அப்படி சொல்லுவோம். அதுக்கு மேலே அந்த தவிடு மாதிரி எல்லாம் இருந்துச்சு. அது வந்து எதுக்காகன்னா அதில் தான் மகரந்த சேர்க்கையே நடக்கும். அதுக்கு ஒரு காலப்போக்கில் ஒரு 10-20 நாள் அந்த இதெல்லாமே விழுந்துட்டு நல்லா முத்த ஆரம்பிச்சுக்கும். நம்மளுக்கு கிடைக்குதோ இல்லையோ, குருவிக்கு அது தீனா கிடைச்சிரும். கம்பு சாப்பிட்ருக்கீங்களா நீங்கள்? பச்சையாக இருக்கும்போது சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். கம்பு டீ எல்லாம் போட்டு குடிப்பாங்க, குடிச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்புறம் பக்கத்துலேயே கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டோம். இந்த எருக்கில் வெடிச்சிருந்துச்சுன்னா அது எவ்வளோ அழகாக இருக்குன்னு தெரியுங்களா? பருத்தி பஞ்சை விட அது பெஸ்ட்டாக தெரியும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதை எடுத்து இவனுக்கு காமிச்சிட்டு இருந்தேன். அது சின்ன வயசுல அது பறந்து வரப்போ அதை நாங்கள் பிடிச்சிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, காந்தி தாத்தா காந்தி தாத்தான்னு சொல்லி அதை ஓடி ஓடி பிடிச்செல்லாம் நாங்கள் விளையாடி இருக்கோம். அந்த மாதிரி நீங்கள் விளையாடி இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அது ஃபர்ஸ்ட்டு நான் எடுக்கும்போது இப்படிதான் இருந்துச்சு. அப்படியே ஒவ்வொன்றா லைன் லைனாக இருந்துச்சுங்க அந்த பஞ்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னங்கன்னா, இதோட பஞ்சு கிடச்சிச்சிங்கன்னா, எருக்கில் பஞ்சு கிடச்சிச்சிங்கன்னா அதில் தீபம் போட்டு பாருங்கள். நிறைய பாசிட்டிவ் வைப் இருக்கும் நம்மளுக்குள்ள. Thank you.